ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஞாயிற்றுக்கிழமை மாலை வணக்கம். ரெண்டு நாளாக பயங்கரமான பெயினுக்கு அப்புறமா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகியிருக்கேன். இன்றைக்கி வந்து நான் எங்கேயுமே வெளியே போகல. நேற்றும் எங்கேயும் வெளியே போக முடியல, இன்றைக்குமே நான் எங்கே வெளியே போக முடியல. அப்படியே அடைச்ச கதவு அடைச்ச மாதிரியே அப்படியே பூட்டிட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்கேன். உங்களுக்கு தெரியும், நான் ஆல்ரெடி சொன்னேன், என்னுடைய பைக்கு தான் வந்து எனக்கு இன்னொரு கால் மாதிரி அப்படின்னு. என்னைய வந்து இவ்வளோ தூரம் வந்து எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட், அதாவது ஏய் ஒரி பண்ணாத, யார் இருந்தால் என்ன, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு உறுதுணையாக இருந்தது என்னுடைய பைக்கு தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆக்டிவா அப்படின்னு ஒரு பைக் வந்து மெரூன் கலரில் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் வேலைக்கு வந்து நான் பரீட்சை எழுதி பாஸ் பண்ண உடனே வந்து வாங்கினேன். ஏன்னா ஊருக்கு போனால் அடுத்து வந்து வண்டி தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த வண்டி வந்து அங்கேயும் இங்கேயும் கொண்டுட்டு போய் நல்லா ஓடிச்சு, பரவாயில்லாமல் ஒரு எட்டு வருஷமாக இது பண்ணிச்சு. அதுக்கப்புறம் கடற்கரைக்கு அங்கே இங்கேன்னு கொண்டுட்டு போய் ஒன்றுக்காமாயி இப்போ அங்கே தான் நம்ம பழைய வீட்டில் வந்து கிடக்கு பார்த்துக்கோங்க. அதுக்கு அப்புறமேட்டி ரெண்டாயிரத்தி பதினாறில் ஃபெசினோ அப்படிங்கிற ஒரு கருப்பு கலரில் வந்து வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் வாங்கினேன். இப்போ அந்த வண்டி தான் வந்து நான் வெள்ளநாட்டிலேருந்து ஸ்கூலுக்கு இறங்கி போவோம் பார்த்தீங்களா, ஒரு பதிமூணு கிலோமீட்டர். அதுக்கு வந்து அந்த வண்டி தான் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த வண்டியுமே வந்து இப்போ வந்து கண்டிஷன் வந்து, ஏன்னா டெய்லி ரெகுலராக அதுக்கு வந்து ப பயன்பாட்டிலே அது இருந்துகிட்ருக்கு. ஸோ அதுவும் வந்து இப்போ கொஞ்சம் வந்து கொஞ்சம் டேஸாக வந்து சின்ன சின்ன ஒர்க்குகள்லாம் வர ஆரம்பிச்சிட்டே இருக்குது. முன்னால் உள்ள அந்த மக்காடு அந்த கவர் பண்ணியிருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே கொஞ்சம் பிஞ்சிட்டு எனக்கு பக்கத்தில் உள்ள மெக்கானிக் ஷாப்பில் எல்லாமே ஒர்க் பார்த்துக்குவேன். பட்டு வேறு பெரிய வேலைகள் பார்க்குறதுக்கு கொண்டுட்டு போய் விட முடியாத மாதிரி டயரு அந்த மாதிரி எல்லாமே மாற்றிருக்கேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவு மாற்றி வந்து அதை மெயின்டைன் பண்ணி கொண்டுட்டு போயிட்டுருக்கேன். சரி ஓகே, இங்கே இந்த வண்டி இருக்குது அப்படின்னு நினச்சேன். இப்போவும் வந்து ஒரே ஒரு ஒரு சில பேர், சரியா, ஒரு சில பேர் வந்து என்னைய தப்பாக சொல்லலை. அது என்ன அப்படின்னா, ஏமா ஃபீல் பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து வாங்குற அளவுக்கு வந்து கையில் வந்து பைசா இருக்குது, இனிமேல் வந்து நீங்கள் யாருக்காக சம்பாதிச்சு சேர்த்து வைக்கணும், நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து வேற ஒரு புது பைக் வாங்கலாமே அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க. இப்போ வந்து புது பைக்கு வாங்குறது வாங்கலை அப்படிங்கிறது வந்து பிரச்சனை இல்லை. நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறது யாருக்கிட்ட இருந்து நம்மளுக்கு வருது, எதனால் வந்து நம்ம பாதிக்கப்படுறோம் அப்படின்னா, இருக்கிற ஒரு பொருளுக்காகவே அகைன் அகைன் நம்ம வந்து அதில் லட்சக்கணக்கில் காசுகளை கொண்டு போடுறது. இங்கே ஆல்ரெடி வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஒருத்தவங்க வந்து ஒரு ஒரு காசு நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்களுடைய சுச்சுவேஷன் வந்து செலவுகள் வந்து வந்துட்டு தான் இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த வீட்டுக்கு லோன் போட்டது, அதுக்கப்புறம் அங்கே நம்ம தாளமுத்து நகர் வீடு ஆல்ரெடி பழைய வீடு இருக்கு இல்லையா, அங்கே லோன் போட்டது, அதுக்கு பர்சனல் லோன் எடுத்திருந்தது, அப்புறம் இதுக்கு, அதுக்கப்புறம் வந்து இன்சூரன்ஸுக்கு, இப்படி நிறைய விதமான செலவுகள் வந்து நம்ம சேலரியில் பாதிக்கு மேலே, ஏன் முக்கால்வாசினே சொல்லலாம், அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து லோனுக்கே வந்து அமௌண்ட் வந்து போயிட்டுருக்கு. இப்போ வந்து நான் ஒரு பயங்கரமான மணி வந்து நெருக்கடியான ஒரு நேரத்தில் தான் நான் வந்து இருந்துட்டு இருக்கேன். இந்த டைமில் எனக்கு இப்போ மக மறுபடி வந்து அகைன் வந்து ஒரு வண்டி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்தோடனே எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஆனாலும் வருத்தமாக இருந்தாலும் வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக ரொம்ப அவசியமான ஒன்று, நான் ஸ்கூலுக்கு போகணும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போகிறதுக்கு என்னால் வந்து டெய்லி இங்கேயும் இருந்து ஊர்லேயும் இருந்து வந்து இதுவே ஏழரைக்கு போகிறேன். அது அப்படின்னா பஸ்ஸில் போகணும் அப்படின்னா ஏழு மணிக்கே பஸ் ஏறணும். அதுக்கப்புறம் அங்கேயும் போய் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே எனக்கு நடக்க முடியாது, வெளியே பஸ்ஸை விட்டுருவாங்க. திருப்பி நம்ம நினச்ச டைமில் பஸ் பார்த்து வர முடியாது. அப்படி வீட்டுக்கு வரையே டெய்லி இப்போ நைன் டென்னுக்கிட்ட ஆயிரும் நைட்டு. ஸோ அது இன்னும் நம்ம ஹெல்த்துக்கு வந்து மோசம். ஸோ கண்டிப்பாக வந்து வண்டி வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால நான் வந்து என்ன பண்ணேன்னா, நேற்று வந்து தெரிஞ்சவங்க எங்கள் பெரியம்மா அப்பா வீட்டில் வந்து கொஞ்சம் வண்டி வாங்கிட்டு போய் பைக் வாங்கிட்டு போய் ஆட்டோ பிடிச்சி போகலாம். நீங்கள் சொல்லுவீங்க ஆட்டோ பிடிச்சி போகலாம், கார் பிடிச்சி போகலாம், உங்களுக்கு இல்லையா காசு அப்படிங்கிற அதுக்கு தான் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு இடத்துக்கு போகணுன்னா நம்ம ஒவ்வொரு இதுலையும் இறங்கி இறங்கி வண்டி தேடிட்டு இருக்க முடியாது. பைக் அப்படின்னா நம்ம நினச்ச இடத்துக்கு நம்ம நினச்சபடி எங்கேனாலும் வந்து போய்க்கலாம். ஸோ நேற்று போயிட்டு பேங்குக்கு போயிட்டு அதுக்கப்புறம் பைக்கு பார்க்குறதுக்கும் வந்து நான் என்ன பண்ணேன், போய் ரெண்டு மூணு டைம் அங்கேயும் இங்கேயும் மாற்றி மாற்றி அலைஞ்சிருக்கேன். அலைஞ்சி இப்போ வந்து நான் வந்து ஃபைனலாக நம்மளுக்குன்னு ஒரு வண்டி வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா பார்த்து வச்சுட்டு வந்திருக்கேன். இப்போ என்னுடைய பிள்ளைகள்கிட்ட வந்து என்னுடைய ஒரு சாய்ஸ் என்ன அப்படின்னா, நான் வந்து ஆல்ரெடி சொன்னேன் ஆக்டிவாக வச்சுருந்தேன், ஃபெசினோ ரெண்டு வண்டி ரெண்டு வண்டி ஃபெசினோ தான் சரியா. இப்போ வந்து நான் வந்து எல்லா வண்டியுமே நான் போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். இப்போ என்னுடைய சாய்ஸ் வந்து ஆக்டிவா இல்லைன்னா டியோ எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நான் வந்து இருக்கேன். கலர்ஸும் வந்து நான் பார்த்துட்டு வந்திருக்கேன். ஸோ ஆக்டிவாவில் எடுத்தால் என்ன கலர் எடுக்கலாம், டியோவில் எடுத்தால் என்ன கலர் எடுக்கலாம், என்ன வண்டி பெஸ்ட்டாக இருக்கணும் உங்கள் மனசில் தோணுது அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் எல்லாரும் சொன்னாலும் நம்மளும் நானும் ஒரு ஃபைனலைஸ் பண்ணுறது அப்படின்னு ஒன்று வச்சுருப்பேன். சரி இருந்தாலும் நீங்கள் சொல்கிறதே சரி ஓகே இவங்க சொல்லுதாங்க இது ஓகே இது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மைண்டில் வந்து நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா, அந்த மாதிரி வந்து நான் எடுத்துப்பேன். ஸோ அதனால் இப்போ கலர்ஸ் எல்லாமே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து நான் வண்டி கலரை வந்து அது நெஞ்ச கரிச்சிட்டு வருதுமாங்களே அந்த மாதிரி குறைப்பேறிக்கிட்டு வருது. ஐயோ கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு வரேன். மத்தியானம் சாப்பாடு லெவன் தேர்ட்டிக்கே சாப்பிட்டுட்டேன். அப்படி இருந்துமே வந்து இந்த சளி இருக்கிறதுனால நெஞ்சை கரிச்சிக்கிட்டு தொண்டைக்குள்ள சாப்பாடு வந்து சரியாவே இறங்காத மணிக்கே நிற்கிது. Hot water வெண்ணி வந்து குடிக்க. நேற்று வந்து நேற்று வந்து போய் கடைக்கு போய் எல்லாமே எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டேன். இப்போது நான் வந்து உங்களுக்கு கலர்ஸ் எல்லாத்தையுமே நான் காட்டுறேன். நீங்கள் வந்து கலரில் வந்து நான் சூஸ் பண்ணி வச்சுருக்கிற கலரும் உங்களுடைய மைண்ட் செட்டும் எவ்வளோக்குள்ளே கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க இப்போ எல்லா கலரையும் உங்களுக்கு வந்து காட்டுறேன்.
பார்த்தீங்க அப்படின்னா ஷோரூம்குள்ளே வந்து உட்கார்ந்தாச்சு. இதுதான் வந்து அந்த ஒரு மாதிரி கிரே கலர் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கலர். வெளியே வந்து நிறைய கலர் இருக்குது. இது ஷோரூம்குள்ளே வந்து உள்ள ஷோக்கு ஒரு நாலஞ்சு தான் நின்றுச்சு, ரெண்டு மூணு தான். ஸோ அப்படியே வெளியே போனோம். இது வந்து அந்த சைரன் ப்ளூ நான் சொன்னேன் இல்லையா, அந்த சைரன் ப்ளூ கலர். அதுக்கப்புறம் மெரூன் பக்கத்தில் பாருங்கள், நல்லா ரெட்டு இல்லை, ரெட்டு கிடையாது, ஒரு மெரூன். அதுக்கப்புறம் அந்த பிளாக்கு, அதுக்கப்புறம் அந்த க்ரே, அதுக்கப்புறம் ஒயிட்டு, அதுக்கப்புறம் அந்த மெட்டாலிக் கலரு. ஒன்று ரெண்டு மூணு. அதுக்கப்புறம் நான் அந்த சைடு ரெண்டு காமிச்சேன் பார்த்தீங்களா, மெரூனும் மெட்ட சைரன் ப்ளூவும். அதுக்கப்புறம் இப்போ ரிவர்ஸில் வந்து உங்களுக்கு திருப்பி அகைன் வந்து காட்டிகிட்ருக்கேன். எனக்கு வந்து அந்த தம்பி வந்து ஆப்போசிட்டில் நின்று எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாப்புல. இதில் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவும் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். அதுக்கு அடுத்து அந்த லாஸ்ட்டில் ரெண்டு வந்து ஒன் டென் பார்த்துக்கோங்க. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல இப்போ வந்து சார்ஜ் போடுறது, அப்புறம் நிறையா எல்லாமே டிஜிட்டலில் வந்து நிறையா புது முறை வந்து கொண்டு வந்திருக்காங்களா அந்த இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே. அதுக்கப்புறம் இதை தாண்டி அந்த சைடில் வந்து டியோ இருக்குது பார்த்தீங்களா, டியோவும் வந்து நின்றுச்சு. ஏன்னா ஆல்ரெடி வந்து டியோ ஒன் டைம் வந்து நான் ஒரு ஆறு மாதங்கான டியோ ஓட்டியிருக்கேன். அதுவுமே நல்லா ஓட்டுறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. இந்த இருக்குது பாருங்கள், இந்த ப்ளூ, இந்த ப்ளூ, அப்புறம் இந்த இது இது என்ன கலரு, அதுக்கப்புறம் இந்த க்ரே கலரு, இந்த ப்ளூ கலரு, அப்புறம் அந்த மெரூன் மெரூன் அதுலேயும் மெரூன், மறுபடியும் எல்லாமே ஆக்டிவாக பார்த்துக்கோங்க. ஸோ இதில் மூணு, அதில் மூணு. நான் ஃபைனலாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு இது சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, நான் ஆக்டிவாக தான் சூஸ் பண்ணியிருக்கேன், டியோ வந்து சூஸ் பண்ணலை. ஸோ ஆக்டிவாவில் நான் என்ன கலர் வந்து சூஸ் பண்ணியிருப்பேன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அம்மாவுக்கு வந்து பார்த்து சொல்கிறீங்க. சரியா? எவ்வளோ பிள்ளைங்க மேட்சாக கரெக்டாக அம்மாவுடைய மைண்டு மாதிரியே நினச்சி சொல்கிறீங்களோ உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு வந்து ஹார்ட்டி ஒரு என்ன பண்ணுவேன், ஹார்ட்டு அண்டு ஒரு லைக், சரியா கொடுப்பேன். அம்மா வந்து மெசேஜ் பண்ணுவேன் பிள்ளைகளுக்கு. ஓகேவா?
ஓகே, எல்லாரும் வந்து வண்டியை பார்த்தீங்களா? ஆக்டிவாவும் காமிச்சேன், டியோவும் காமிச்சேன். டியோவில் வந்து ரெண்டு ரெண்டு கலராக சேர்ந்த மாதிரி இருக்குது. ஃப்ரண்ட்டில் ஒரு கலரு, பேக்கில் ஒரு கலரு அப்படின்னு எல்லோ கருப்பு, எல்லோவும் பிளாக்கும், அதுக்கப்புறம் ப்ளூவும் பிளாக்கும் சேர்ந்த மாதிரி தனி ப்ளூ, அப்புறம் மெரூன், இந்த மாதிரி வந்து டியோவில் இருக்குது.
ஆக்டிவாவில் கொஞ்சம் அழகாகவே இருந்துச்சு. ஆக்டிவாவில் வந்து மெரூன் கலர் முன்னாடி வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மெரூன் கலர். அதுக்கப்புறம் நல்ல திக்கு பிளாக்கு, சரியா, திக்கு பிளாக்கு. அதுக்கப்புறம் சைரன் ப்ளூ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு ப்ளூ வந்திருக்கு, அந்த ப்ளூ. அதுக்கப்புறம் ஒயிட், அதுக்கப்புறம் கிரே கலர், ஆஷ் கலர்னு சொல்லுவோம்ல அந்த கிரே கலர். அதுக்கப்புறம் அதோட சேர்த்து ஒயிட்டும் இல்லாமல் ஆஷும் இல்லாமல் மெட்டாலிக் கலர் அப்படி சொல்கிறாங்க அந்த கலர். இப்படி வந்து ஆறு இப்படி வந்து ஆறு கலர் இருக்கு. யாராவது எங்கள் அம்மாவும் மருந்து கொடுத்தாங்க, நானும் குடிச்சிருக்கேன். வேற எதுவும் இந்த தொண்டை அரிப்புக்கு சளிக்கு அப்படியே வந்து சளி வந்து அது என்ன சொல்றது ஃபுல்லாக வந்து அடைச்சிட்டு வெளியே வர்றதுக்கு வந்து சிரமப்படுது, அந்த மாதிரி இருக்கு பார்த்துக்கோங்க. அப்படியே பேசணும்னா ஸ்டக் ஆகுது தொண்டை. ஏதாவது மெடிசன் இருந்தாலும் சொல்லுங்க. ஸோ ஸோ இந்த ஆறு கலர் இருக்கு. இந்த ஆறு கலர்ல ரதியம்மா எந்த கலர் சூஸ் பண்ணியிருப்பேன் அதை சொன்ன மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, கட கட கடன்னு கமெண்ட்ல சொல்றீங்க. நான் பார்த்துட்டு நாளைக்கு வந்து என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா ஃபைனல் பண்ணிடுவேன். ஓகேயா? நாளைக்கும் வந்து நான் எப்படி ஸ்கூலுக்கு போக போறேன்னு தெரியல. நான் சொல்லிட்டேன், என்னம்மா ஒரு ஆயிரம் ரூபாய் இது பண்ணி கார் பிடிச்சி போகலாமே அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு நாளைக்கு ஏன்னா கொண்டுட்டு போய் விட்டுட்டு ரிட்டர்ன் வந்து அகைன் வந்து விடுற மாதிரி டிரைவர் வந்து கிடைப்பாங்களான்னு தெரில. கிடைச்சா நம்ம காரை எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கேன். காலையில் கூட்டிகிட்டு போயிட்டு திருப்பி நம்மளை ரிட்டர்ன் கூப்பிட்டு வர மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி கூப்பிட்டு வர மாதிரி டிரைவர் கிடைச்சா கண்டிப்பாக நாளைக்கு அந்த மாதிரி போகணும். இல்லைன்னா நேரமே கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே போய் பஸ்ஸை பிடிக்கிற மாதிரி பிடிச்சி ஸ்கூலுக்கு போகணும். இன்னொன்று நம்ம வண்டிக்கும் வந்து அதையும் வந்து நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பாக அதை பார்க்குறதுக்கு போகணும், எடுக்கிறதுக்கும் போகணும். கலர் நான் சொல்லியிருக்கிற கலர் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத இப்போ நான் வந்து பார்க்கணும். சரியா? ஓகேவா? சரி, ஓகே. ரதியம்மாவோடைய கலர் எல்லாரும் சொல்லுங்கள். இப்போ வந்து நான் வந்து அப்புறம் வந்து எல்லாருமே வந்து கேட்பீங்க. இன்னொன்று, ஆமாம், இப்போ நிறைய பேர் நான் அதை சொன்னாலுமே நீங்களே சொல்லிட்டீங்க, நீங்கள் வந்து வாங்க முடியாத அளவுக்குலாம் இல்லைம்மா, ஸோ வந்து வாங்குங்க, உங்களுக்குன்னு வாங்கி நல்லா நீங்கள் வந்து உங்கள் ஹெல்த்தையும் உங்களுடைய அந்த போகிற வர்றது இதெல்லாமே நல்லா பார்த்து உங்களுக்காக நீங்கள் ஏர்ன் பண்ணதை வச்சு நல்லா கொஞ்சம் ஹாப்பியாக இருங்க அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால் செகண்ட் ஹேண்டாக வாங்கலாமான்னு பார்த்தேன். பட் செகண்ட் ஹேண்டாக நம்ம வாங்கினோம் அப்படின்னா வண்டி வந்து எந்த இடத்துல வந்து நிற்கும் அப்படின்னு வந்து நம்மளுக்கு தெரியாது, நம்ம போயிட்டுருக்கும்போது, வேலைக்கு போயிட்டுருக்கும்போது. ஸோ கண்டிப்பாக அந்த டைமிங்கை நம்ம விட்டுட்டோம்னா நினச்ச டைமுக்கு வந்து நம்ம ஸ்கூலுக்கு போக முடியாது. அதனால் புதுசாகவே வாங்குவோம் அப்படின்னு தான் நான் வந்து நான் முடிவு பண்ணேன். இப்போ வந்து என்ன பண்ணியாச்சு அப்படின்னா புது வண்டி நம்ம ரெடி கேஷாகவே, சரியா, ரெடி கேஷாகவே வந்து நம்ம கொடுத்தாச்சு. எவ்வளோ வண் எவ்வளோ காசு எவ்வளோ அமௌண்ட்டு அப்படிங்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து நம்ம வண்டி டெலிவரி பண்ணோம்ல அப்போ வந்து கண்டிப்பாக நான் வந்து ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். அதுமாதிரி ஆக்டிவாவில் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவும் இருக்குதான், ஒன் டென்னும் இருக்குதான். ஒன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எடுத்தால் நல்லா இருக்குமா, ஒன் டென் எடுத்தால் நல்லா இருக்குமா அப்படிங்கிறதையும் வந்து என்ன பண்ணுங்க சொல்லுங்கள். சரியா?
ஏன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்னா நிறைய கெப்பாசிட்டியோட, அதாவது இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர்னாலும் நல்லா போகலாம், லாங் ட்ரிப் போகிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. ஒன் டென் கொஞ்சம் கம்மினாங்க நம்ம இங்கே வீட்டில் இருந்து பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போகிறதுக்கு. ஸோ நம்ம எந்த மாதிரி வந்து யூஸ் ப எடுக்கலாம் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து சொல்லுங்கள். இப்போ எனக்கு வந்து காசு வந்து சொன்னால் நம்புறீங்களோ தெரில, எதாவது நீங்கள் அது வச்சுருக்கீங்களே இது வச்சுருக்கீங்களே ஜுவல் வச்சுருக்கீங்க அது வச்சுருக்கீங்க அப்படிங்க. பட் கையிலன்னு காசுன்னு வந்து ரெடி கேஷ்க்கு கொடுக்கறதுக்கு இல்லை. நான் இப்போ எப்படி இது பண்ணியிருக்கேன் அப்படின்னு, ஏன்னா லோன் போக மீதி கொஞ்சம் நம்ம சேலரியில் உள்ள காசு ப்ளஸ் ஹவுசிங் லோன் போயிட்டு இருக்குது இல்லையா, ஸோ அதுக்கு வந்த காசும் வந்து கையில் இருக்குது. ஸோ அதை போட்டு என்ன பண்ணுறேன்னா இப்போ ரெடி கேஷாகவே எடுத்துடுறேன். எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டு வேலைக்கு தேவைப்படும் பொழுது நம்மளுடைய ஜுவல்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து வேணுங்கிற சமயத்தில் நம்ம என்ன பண்ணிக்கலாம், வச்சு அந்த ஃபினிஷ் ஃபினிஷிங் ஒர்க்கை வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் மைண்ட் செட்டில் வந்து இருக்கேன். இதுலேருந்து என்ன ஒரு படிப்பினை வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன் தெரியுமா? அதாவது ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, அந்த அது என்னது ஐயோ தாயும் பிள்ளையும் ஆனாலும் வாயும் வயிறும் வேறு அப்படின்னு வந்து சொல்லுவாங்களாம். சரியா? நம்மளுக்கு பசிச்சா நம்ம சாப்பிட முடியும், பிள்ளைக்கு பசிச்சா நம்ம கொடுக்க தான் முடியுமோ ஒழிய பிள்ளையினுடைய பசியை நம்ம சாப்பிட்டு போக்க முடியாதுன்னு. அதே மாதிரி நான் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேன், எல்லாமே பிள்ளைங்க குடும்பம் அப்படின்னு நினச்சி நம்ம பிள்ளைங்கன்னு நம்ம பிள்ளைங்க பேரில் வாங்குறது, அதே மாதிரி நம்ம ஹஸ்பண்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹஸ்பண்ட் பேரில் வாங்குறது. இதான் நிறைய பேர் நான் நிறைய பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கேன். என்ன வாங்கினாலும் என் பேரில் தான், அது அவங்க வீட்டுக்காரங்களே இப்படி வாங்குவாங்க போல வாங்குவாங்க. என் வீடும் சரி நிலமும் சரி வீட்டில் இருக்க எல்லா பொருளும் சரி என் நேமில் தான் இருக்குது அப்படின்னு ஒரு ஒர்க்குக்கு போகாத மனைவி கூட நான் நிறைய பேர் நான் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். பட் ஒர்க்குக்கும் போய் நம்ம இவ்வளோ சேலரி ஏர்ன் பண்ணி குடும்பத்தை இவ்வளோ பார்த்தும் நம்ம குடும்பம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து நிறைய மணியை வந்து நான் போட்டதுக்கு எனக்கு வந்து நல்ல பாடம் கிடச்சிட்டு, அதே மாதிரி சொந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு கணவன் அண்ட் பிள்ளைங்கள் ரெண்டு பேருமே வந்து இப்போ எதிர்ப்பு தெரிவித்து அதுக்காக கோர்ட்டை தேடி அதுக்காக பல ரூபாய்களை வந்து என்ன பண்ணி செலவு பண்ணி வீட்டுக்குள்ளே போக போராடியவளும் நானாக தான் இருப்பேன். நிறைய பேர் இருப்பாங்க இந்த இதில் டொமஸ்டிக் வயலன்ஸில் பாதிக்கப்பட்டவங்க. ப்ளஸ் வந்து பிள்ளைங்க சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஏதாவது ஒன்று இருக்கும், ஒன்று கணவன் இது பண்ணால் பிள்ளைங்க இருக்கும், இல்லைன்னா பிள்ளைங்க இது பண்ணால் ஃபேமிலியில் இருப்பாங்க, அப்படி வந்து இருப்பாங்க. பட் ரெண்டாலையுமே வந்து பாதிக்கப்பட்டதுன்னா அது நானாக தான் இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். வேறு யாரும் இருந்தீங்கனாலும் நீங்கள் வந்து நம்ம கமெண்டில் வந்து ஷேர் பண்ணலாம். நிறைய பேர் அவங்களுடைய லைஃபெல்லாம் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நானும் தனிமரமாக தான் இருக்கேன், பிள்ளைங்களை நம்பி ஏமாந்துருக்கேன் அப்படின்லாம் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, தெரியுது. ஸோ இனிமேல் வந்து இப்போ இந்த தருணத்தை என்ன நினச்சிருக்கேன், கடவுள் வந்து உனக்குன்னு உள்ளதை உன் பேரில் வச்சுக்கோ, நீ உனக்கு உன் காலத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும் அது நம்மளுக்கு தெரிய போகிறது கிடையாது. ஸோ எல்லாத்தையுமே வந்து சேஃபாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்களுமே வந்து உங்கள் பிள்ளைங்க இப்படி பண்ணிட்டு நாங்கள் அப்படி பண்ணணும் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க. எல்லாருமே வந்து மோஸ்ட்லி நம்ம பிள்ளைகளுக்கு செய்ய நினச்சா உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் நேமில் வச்சுட்டே வந்து கடைசியில் அவங்களுக்குன்னு கொடுங்க. அதுதான் எல்லாருக்குமே நல்லது. அதுவும் இந்த காலத்தில் ரொம்ப கலியுகமான காலமாக இருக்குது. நாம் வாழணும்னா பெற்றவங்களை கூட கொல்லலாம் அப்படிங்கிற சுச்சுவேஷனுக்கு எல்லாருமே வந்துட்டாங்க. ஸோ அந்த நிலைமை யாருக்குமே வேண்டாம். அதனால் அந்த ஒரு படிப்பினை நான் கற்றுக்கிட்டேன். இப்போ இருக்கிறது இனிமே வாங்க போகிற வண்டியுமே நான் என்ன பண்ணுவேன், என் பேரில் நான் இது பண்ணுவேன். இப்போ அங்கே கருப்பு கலரில் ஃபெசினோ நிற்கி பார்த்தீங்களா, அதுவும் என் பேரில் தான் இருக்குது. ஸோ அதனால தான் அதையும் தூக்கலை. அந்த டியோ வண்டி அவ பேரில் வாங்கினது. அதுக்கப்புறம் இந்த புல்லட் எங்கள் வீட்டுக்காரர் வச்சுருக்க புல்லட் வந்து என் ப அவர் பேரில் தான் வாங்கினது. லோன் போட்டு கொடுத்து அவனே என் மகனே வீடியோவில் சொல்லியிருப்பான். அவன் கா அவன் முன்பணம் என் <clears throat> மொதல் ஒரு ஒன் லேக்கு ஒன் லேக்கா எண்பதாயிரமாக கட்டி திருப்பி என் அக்கௌண்ட்லேருந்து அவர் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு வந்து ஆல்ரெடி ஹவுசிங் அந்த ஹவுசிங் லோன் போயிட்டு இருந்துச்சு. ஸோ எல்லாமே நம்ம இஎம்ஐ போட வேண்டாம்னு காசு மட்டும் நான் என்ன பண்ணுவேன்னா இங்கேருந்து அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவேன். அப்புறம் அங்கேருந்து அவர் அக்கௌண்ட்லேருந்து எதுக்கு போகும், ஹஸ்பண்ட் பேரில் வாங்கினது. ஏன்னா அவன் சின்ன பையன் அப்போ அப்படின்னு அவன் நேமில் வாங்காமல் அவர் நேமில் வாங்கி கொடுத்தது. ஸோ அதை அவங்க எதுன்னு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. வீடு வந்து நம்ம எவ்வளோ தான் கட்டினாலும் பத்திரம் வந்து லேண்ட் அவங்க பேரில் இருக்கனால அதுவும் அவங்க பே அவங்களுக்கும். அப்புறம் இப்போ இவர் வந்து இது டியூ கட்டினாலும் எம்மா என்கிட்ட சொல்லும் போது இதே வாய் தான் சொல்லிச்சு, எம்மா எம்மா வண்டிமா நம்ம டியூ கட்டியிருக்கோமா அப்படிலாம் கிடையாதுன்னுச்சு. இன்னைக்கு அது அவங்க பேரில் இருக்கனால அவங்க வண்டியா. வண்டி எல்லாமே அவங்கவுங்க பேரில் இருக்கு. பட் நான் அப்போ யார் பேரில் இருக்கேன், எனக்கு அதுதான் ஒன்றுமே தெரியல. எல்லாத்தையுமே வந்து பே எல்லாருக்கும் நான் வாங்கி வாங்கி கொடுத்து அது அவங்கவுங்க பேரில் இருக்கு. நான் யார் பேரில் இருக்கேன்? என் கணவனுடைய பேரில் மனைவியாக இருக்கனா, இல்லை இந்த பிள்ளைகளுக்கு வந்து நான் வந்து அம்மாவாக இருக்கனா, இல்லை நான் என்னவா இருக்கேன், இல்லை நான் உப்புக்கு சப்பை அப்படிம்பாங்கல்ல, ஒரு விளையாட்டில் வந்து சேர்க்காதவங்களா இருந்து இது பண்ணுவாங்களா, அந்த மாதிரி இருக்கனா, என்னைய மட்டும் யாரும் எடுத்துக்கல, அப்போ நான் யார் பேரில் எதில், எனக்கு ஒன்றுமே புரியல நண்பர்களே, என்ன உலகம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, நம்ம இப்போ ஹாப்பி மோடில் இருக்கோம். ஸோ வந்து நீங்கள் டக்கு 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 டக்குன்னு அம்மாவுக்கு என்ன கலர்னு சொல்லி போடுங்க. நம்ம பார்த்துட்டு நாளைக்கு வந்து நீங்கள் என் கூட சேர்ந்து வாரீங்க. நம்ம எல்லாருமே வந்து சேர்ந்தாப்புல போய் நம்ம வண்டி என்ன பண்ணிட்டு வரோம், டெலிவரி பண்ணிட்டு வரோம். Take care, bye.